இன்னொன்னு என்ன தெரியுமா வரும்? பதினேழு வயசும் பதிமூணு வயசு உடன் திவ்யா ரேப் பண்ணாளா குழந்தைகளை அப்படின்னு வரும்.
ஆமா, அது போட்டுட்டு இருக்காங்களா? அது என்ன உண்மையா பொய்யா?
எது நான் ரேப் பண்ணலாம்?
அண்ணே, எனக்கு தெரியாம எப்படி நான் கற்பழிச்சீங்க?
அப்படின்னா என்னன்னு கூட தெரியாதுடா.
மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
காதெல்லாம் பொய். கொண்டாட்டினா அப்புறம் செஞ்சுதான் ஆகணும்.
பாரியா, பத்து பாட்டில் வாங்கி வச்சிருக்கேன். கழுத மூத்திரம் உன் வாய வான்னு காட்டு.
திருமண மோசடி வழக்கில் சிக்கி குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சிறை சென்று திரும்பிய இந்த சீட்டிங் சித்ரா
பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு சொல்லி எங்க எல்லாரையும் ஏமாத்தி மொட்டை அடிச்சுட்டாமா.
கார்த்தியை தொடர்பு கொண்ட சித்ரா திவ்யா சிறுவர்களுடன் நெருக்கமாக இருப்பது போன்று வீடியோ எடுத்து தந்தால் லட்சம் ரூபாய் தருவதாக கூறியதாக சொல்லப்படுகிறது.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
திவ்யா ஆபாசமாக இருக்கும் வீடியோவை பதிவு செய்த கார்த்தி அந்த ஆபாச வீடியோவை சித்ராவுக்கு அனுப்பியுள்ளார்.
எவ்வளோ நாள் தான் காலையில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பேன். நாலா டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்து ரெக்கார்ட் பண்ண வேணாவா?
அதனை வைத்து சீட்டிங் சித்ரா திவ்யாவிடம் பணம் கேட்டு மிரட்டியதாகவும்,
பிச்சைக்காரன் நாயே
பணம் கொடுக்க மறுத்ததால் அதனை பொதுத்தளத்தில் பரப்பிவிட்டு
என்னடி இது
அவரே நடவடிக்கை எடுக்கும்படியும் புகார் அளித்தது தெரிய வந்ததால்
நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா, எங்களுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துருதா?
திவ்யா, கார்த்தி, ஆனந்த், சித்ரா ஆகிய நான்கு பேரையும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர்.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு.